கணக்கீட்டின் பொதுவான வரைவிலக்கணம். கணக்கீட்டின் பொதுவான வரைவிலக்கணம் என்று இங்கு சொல்லப்படுவது, அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை அல்லது முடிவுகளை எடுப்பதற்கு கணக்கீட்டு அலகுன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை முழுமையாக வழங்குகிற ஒரு செயல்முறைதான் கணக்கீடு என்று சொல்லப்படுது. இதுதான் பொதுவான வரைவிலக்கணமும் கூட. இப்ப அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் அந்த தீர்மானங்களை எடுப்பதற்கு இந்த கணக்கீட்டு அலகு, அப்ப இங்க கணக்கீட்டு அலகு என்று சொல்லப்படுவது ஒரு தனிநபராக இருக்கலாம், அல்லது ஒரு வணிக நிறுவனமாக இருக்கலாம், அல்லது ஒரு அரசொன்றாகவும் இருக்கலாம். அப்ப அந்த கணக்கீட்டு அலகொன்றுக்குரிய பொருளாதார தகவல்களை, அதாவது பொருளாதார தகவல் என்று சொல்லப்படுறது நிதிசார் தகவல்களை, அப்ப அந்த பொருளாதார தகவல்களை வழங்குற ஒரு முழுமையான செயல்முறைத்தான் கணக்கீடு என்று இங்கு சொல்லப்படுகிறது. கணக்கீட்டின் பிரதான நோக்கம். கணக்கீட்டு அலகுகள் தொடர்பில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை எடுப்பதற்கு தேவையான பொருளாதார தகவல்களை தொடர்பாடல் செய்வது கணக்கீட்டின் பிரதான நோக்கமாகும். கணக்கீட்டு அலகுன்றா என்னன்னு சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு தனிநபராக இருக்கலாம், அல்லது வணிக நிறுவனமா இருக்கலாம், அல்லது ஒரு அரசொன்றாகவும் இருக்கலாம். இவ்வாறான கணக்கீட்டு அலகுகள் தொடர்பில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையான பொருளாதார தகவல்களை என்ன செய்வது, தொடர்பாடல் செய்வது. இதுதான் கணக்கீட்டின் பிரதான நோக்கமாகும். கணக்கீட்டில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் ஒரு உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர், அரசு நிறுவனம், வாடிக்கையாளர்கள், கடன் கொடுத்தோனும் கடன் வழங்கும் நிறுவனம். இவர்களைத்தான் கணக்கீட்டுல வந்து அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் என்று அழைக்கப்படுவார். இப்ப எப்படி எங்களோட வீட்டுல வந்து எங்கள் அக்கறை கொள்றதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறோமோ அதே போல இந்த கணக்கீட்டுல அக்கறை கொள்றதுக்கு, அக்கறை செலுத்துவதற்கு இருக்கின்ற பிரிவினர்களை தான் நாங்கள் அக்கறையுடைய தரப்பினர் என்று சொல்லுவோம். அதான் உரிமையாளர், முகாமையாளர், ஊழியர், அரசு நிறுவனம், வாடிக்கையாளர்கள், கடன் கொடுத்தோனும் கடன் வழங்கும் நிறுவனம். அந்த அக்கறை செலுத்தும் பிரிவினர் கணக்கீட்டில் அக்கறை செலுத்துவதற்கான காரணம் ஏன் அவை கணக்கீட்டுல வந்து அக்கறை செலுத்தின, என்ன காரணம்? இப்ப எங்கட எங்கள நிழல்ல வந்து எங்களோட குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அக்கறை செலுத்தினோம். ஏன்னு சொன்னா நாங்க எங்களோட செயற்பாடு எப்படின்னு சொல்லி எல்லாம் பார்ப்போம். அதே போல ஒரு கணக்கீட்டுல அக்கறை செலுத்தும் பிரிவினர் என்ன காரணத்துக்காண்டி அதை அக்கறை கொள்ளின? இப்ப உரிமையாளர் எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்வார், மூலதனத்துக்கேற்ப தான் முதலீடு செய்த மூலதனத்துக்கேற்ப எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கின்றதா என்று பார்ப்பார்.
எதிர்காலத்துல தொடர்ந்தும் தான் இதை முன்னெடுக்கலாமா என்றும் பார்ப்பார். ஒரு உரிமையாளர் இவ்வாறான தகவலை என்ன செய்கிறார், கணக்கீட்டிலிருந்து எதிர்பார்க்கிறார். அதால இவர் கணக்கீட்டில் அக்கறை செலுத்துகிறார். அதே மாதிரி முகாமையாளர் அவர் வந்து பார்ப்பார், தனது முகாமை திட்டம், தான் முன்வைக்கிற முகாமை திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றதான்னு பார்ப்பார். எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய திட்டங்கள், தான் எதிர்காலத்துல என்னென்ன திட்டங்களை இந்த நிறுவனம் வந்து அபிவிருத்தி அடைகிறதுக்கு எடுக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்யறார், எதிர்பார்ப்பார். அப்ப இவர் அக்கறை செலுத்துவதற்கான காரணங்களை நாங்கள் இதை சொல்லிக் கொள்ளலாம். அதே மாதிரி ஊழியர் அவர் வந்து முதலாவது எதிர்பார்ப்பார் தொழில் பாதுகாப்பு. தனக்கு இந்த நிறுவனத்துல வந்து இந்த தொழில் பாதுகாப்பு, அதாவது தொடர்ந்தும் தன்னால் இங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா என்று பார்ப்போம். மற்ற எதிர்காலத்துல தனது சம்பள அதிகரிப்புகள் காணப்படுகின்றன என்பதையும் பார்ப்போம். அரச நிறுவனம் எவ்வாறான தகவல்களை வந்து கணக்கீட்டிலிருந்து எதிர்பார்க்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உரியவாறு நிறுவனம் வந்து வரியை செலுத்துகின்றதா, தேவையான த அறிக்கைகள் வந்து உரிய நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்றன என்று சொல்லி அரச நிறுவனம் கணக்கீட்டில இருந்து எதிர்பார்க்கின்ற தகவல்களாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வாடிக்கையாளர் வந்து கணக்கீட்டில் அக்கறை செலுத்துவதற்கான காரணம் என்று பார்க்கக்குள்ள அவர் வந்து நியாயமான விலையில தரமான உற்பத்திகளை விநியோகம் செய்யப்படுகின்றனவா என்று பார்ப்போம். அதே மாதிரி பொறுப்பு உத்தரவாதம் அளிக்கின்ற பொருட்களுக்கான உத்தரவாதம் வந்து நிறைவேற்றப்படுகின்றதா என்றும் பார்ப்போம். இவ்வாறு நிறைவேற்றப்பட்டால் மட்டும் என்ன செய்யணும்னு சொன்னா அதை அந்த கொடுக்கல் வாங்கல ஈடுபடுகிறது. அப்ப இது வாடிக்கையாளர்கள் எதிர்பார்க்கின்ற தகவல் அல்லது அக்கறை செலுத்துவதற்கான காரணம் என்று சொல்லிக் கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு கடன் கொடுத்தோம் கடன் வழங்கும் நிறுவனங்கள், இப்ப அவை எவ்வாறான தகவல் எதிர்பார்க்கணும்னு சொன்னா வழங்கப்பட்ட கடனை வந்து மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கான்னு பார்ப்பினா, மேலும் கடனை செலுத்துவதற்கு, அதாவது மேலும் இந்த நிறுவனத்துக்கு கடனை கொடுத்தா அவை அதை திருப்பி தருவினமா என்று சொல்லியும் பார்ப்போம். அப்ப இவ்வாறான தகவல்களை கடன் கொடுத்தோன் கடன் வழங்கும் நிறுவனங்களும் எதிர்பார்க்கின்றன. மொத்தமாக அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் நாங்கள் ஆறு பேரை பற்றி பார்த்திருந்தாங்க. அப்ப அந்த ஆறு பேரும் ஏன் கணக்கீட்டில் அக்கறை செலுத்தினோம், என்ன காரணத்துக்காண்டி அக்கறை செலுத்தினோம் என்று சொல்லி பார்த்திருந்தோம்.